ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து ஆறாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். நில்லாத பெருவெள்ளம் நெடுவிசும்பின் மீதோடி நிமிர்ந்த காலம் மல்லாண்ட தடக்கையால் பகிரண்டம் அகப்படுத்த காலத்து அன்று எல்லாரும் அறியாரோ எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தேவர் அல்லாதார் தாம் உளரே அவன் அருளே உலகாவது அறியீர்களே. நில்லாத பெருவெள்ளம் நெடுவிசும்பின் மீதோடி நிமிர்ந்த காலம் மல்லாண்ட தடக்கையால் பகிரண்டம் அகப்படுத்த காலத்து அன்று எல்லாரும் அறியாரோ எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தேவர் அல்லாதார் தாமுளரே அவன் அருளே உலகாவது அறியீர்களே. நில்லாத பெருவெள்ளம், தடுக்க முடியாத பெருவெள்ளம், பிரளய வெள்ளத்தை பற்றி சொல்கிறார். நில்லாத பெருவெள்ளம் நெடுவிசும்பின் மீது, ஆகாசத்தை போய் தொடர்றது, நீ நெடுகிய ஆண் நீண்ட ஆகாசத்தின் மீது ஓடி நிமிர்ந்த காலம், பிரகவித்த, அதாவது அது பாயறது அப்படி பிரகவித்த காலம் சொல்லணுமா, அப்படி பிரவித்த அப்படி பிரவாகமாக போகிறது இந்த பெருவெள்ளம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நில்லாத பெருவெள்ளம் நடுவிசும்பின் மீது ஓடி நிமிர்ந்த காலம், அப்படி ஒரு வெள்ள பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கிற போது மல்லாண்ட தடக்கையால் தன்னுடைய திறமை மிக்க மிடுக்கை உடைய பெரிய திருக்கைகளாலே பகிரண்டம் இந்த உலகத்தை எல்லாம் எல்லா ஆகாச மண்டம் எல்லாவற்றையும் அகப்படுத்த, அதாவது பிரளயம் கொள்ள பிரளய காலத்தில் அவைகள் அழிந்து போகாதபடி அது தன்னுடைய கைகளால் அணைத்து கொண்டான். அகப்படுத்த, அப்படி அந்த அகப்படுத்த காலத்து அந்த சமயத்தில் அன்று, அதோடு சேர்த்துக்கோங்க, அகப்படுத்த காலத்து அன்று என்னாச்சு? உண்மையான மெசேஜ் என்ன? எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தேவர் அப்படின்னு சொல்கிறார். அதாவது எம்பெருமான் உண்டு, அதாவது பிரளய காலத்தில் உண்டு பத்திரப்படுத்தி கொண்டு உலகம் வந்து சரி இனிமேல் பத்திரமாக இருக்கலாம் அப்படிங்கிற போது உமிழ்ந்த நாம் எல்லாருமே, நாமெல்லாம் யார்? எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் அப்படிங்கிற மெசேஜ் சொல்கிறார் திருமங்கை ஆழ்வார். எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தேவர், அப்புறம் அல்லாதார்த்தாம் உளரே, அதை தவிர்த்து வேறு ஏதாவது இதில் ஏதாவது எக்ஸப்ஷன் இருக்கும்? ஒத்துனும் கிடையாது. எல்லாமும் எல்லாமும் எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தான். அல்லாதார் யாரும் இல்லை. இதுக்கு எக்ஸப்ஷன் உன் இல்லையே உலகு. அப்புறம் எல்லாருக்குமே தெரியும். இதை அறியாதார் யாரும் அறிய எல்லாரும் அறியாரும், இது எல்லாருக்குமே தெரியும். மெசேஜ் என்னன்னு கேட்டேன்னா, இந்த உலகத்தை பாதுகாப்பதற்காக பிரளய காலத்தில் எல்லாவற்றையும் உண்டான் என்கிறான். அது பத்திரமாக திரும் உலகம் வந்து பத்திரமாக இருக்குங்கிற சமயத்தில் உமிழ்ந்தான். ஆக நாம் எல்லாரும் எல்லாமும் எம்பா எம்பெருமானுடைய எச்சில் தான். இதை அறியாதவர்கள் யாரும் உளரும். இதில் எக்ஸப்ஷன் ஏதும் இல்லை, அது வேறு. அல்லாதார்த்தாம் உளரும் உலகாவது அவன் அருளே, உலகாவது வள அருண் அவன் அருளே உலகாவது அறியீர்களே அப்படிங்கிற. அவன் உங்களுக்கு தெரியாதா? அறியீர்களே என்ன அது? இந்த உலகமே, இந்த உலகம் சத்தா சத்தை பெறுவது, இந்த உலகம் உலகமாக இருப்பதை அவனுடைய கட்டாட்சத்தினால்தான். அவன் அருளே உலகாவது, உலகாவது இந்த உலகு இந்த மாதிரி உலகாக இருப்பதற்கு காரணமே அவனுடைய கட்டாட்சம்தான். இது தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நூறு படிக்கிறேன். அன்று எல்லாரும் அறியாரோ எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தேவர் அல்லாதார் தாம் உளரே அவன் அருளே உலகாவது அறியீர்களே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நில்லாத பெருவெள்ளம் நெடுவிசும்பின் மீதோடி நிமர்ந்த காலம் மல்லாண்ட தடக்கையால் பகிரண்டம் அகப்படுத்த காலத்து அன்று எல்லாரும் அறியாரோ எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தேவன் அல்லாதார் தாம் உளரே அவன் அருளே உலகாவது அறியீர்களே. அல்லாதார்னா இதுக்கு எக்ஸப்ஷன், இந்த பெருமானுடைய வயிற்றில் இருந்து வெளிவராதவர்கள் யாராவது இருக்கிறார்களோ? இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.